Hello guys, welcome to Cricket Thakavalgal.
C S K கேம்புக்கு arrival ஆயிட்டாரு மத்தீசா பத்திரனா அவர். ஸோ வந்த உடனே அவருடைய வேகத்தை ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய ஆக்ஷனையும் ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா பேட்ஸ்மேன்களையும் சும்மா கதிக்கலங்க வச்சிட்டு இருக்காரு. சும்மா நெருப்பு மாதிரி பவுலிங் போட்டுட்டு இருக்காரு நெட்ஸில். ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ்னா இவ்வளோ நாள் வந்து சென்னை டீமில் அவரை வந்து ஒரு முக்கியமான வீரராக வச்சிருந்ததுக்கு ஒரே காரணமாக இருக்குது. மலிங்காவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு தரமான பவுலிங்கை வந்து அவர் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அவருடைய பவுலிங் ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். எப்படி மும்பை இந்தியன்ஸில் வந்து மலிங்கா நீண்ட நாட்கள் வந்து பயணம் செஞ்சாரோ அதே மாதிரி நம்ம சிஎஸ்கே டீம்லையும் பத்ரினா அவர்கள் வந்து இனிமே வரக்கூடிய எல்லா சீசன்களிலுமே சிஎஸ்கே அணிக்காக அவர் விளையாட போறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கே கிளியரா இருக்காங்க. இவரை எக்காரணத்தை கொண்டு அணியிலிருந்து விடுவிக்க கூடாது. ஸோ இவரை நம்ம ஒரு கீ பிளேயரா வந்து எப்பவுமே எல்லா சீசன்லையுமே நம்ம யூஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நிர்வாகம் வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த சீசன்ல மெகா ஆக்ஷன்ல கூட அவரை விடாம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கான, ரிட்டனேஷன் பண்ணதுக்கான ஒரே ஒரு முக்கியமான ரீசனா வந்து இருக்கு. ஸோ பத்ரினா அவர்கள் கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான பிளேயர், ஒரு தரமான பிளேயர்ன்றதுனால தான் அவருக்கு எவ்வளவு ப்ரியாரிட்டி கொடுத்து அவரை வந்து சிஎஸ்கே அணி வந்து அவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தோனி அவர்கள் அவருடைய டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அவரை வந்து ஒரு பொசிஷன்ல வந்து சிஎஸ்கேவிற்கு கொண்டு வந்திருக்காரு. எல்லா இடத்துலையுமே போடக்கூடிய ஒரு திறமையான ஒரு பவுலர்ன்றதுனால தான் அவருக்கு இவ்வளவு ப்ரியாரிட்டி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கேம்ப்ல வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, தீவிரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய வேகம் அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வேகமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஐபிஎல் சீசன்ல மேபி அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து அதிவேக பந்து வந்து எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெட்ஸ்லயே வந்து அந்த அளவுக்கு கலங்க விடுறாரு அப்படின்ற போது ஸோ மேட்ச்ல எந்த அளவுக்கு போடுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. மோஸ்ட்லி தோனி அவர்கள் வந்து அவரை வந்து எந்த இடத்துல யூஸ் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டெத்ல தாங்க அவரை வந்து யூஸ் பண்றாரு. ஸோ அந்த இடத்துல தான் வெரைட்டி வெரைட்டியான பாலை வந்து அவர் போடக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருக்கு. ஸோ ஸ்லோயர் போடக்கூடிய திறமை இருக்கு, ஏர்கர் போடக்கூடிய திறமை இருக்கு, ஸ்பீடா போடக்கூடிய திறமை இருக்கு, எல்லா வெரைட்டியுமே அவர்கிட்ட இருக்கு. அதனால தான் தோனி அவர்கள் அவரை கரெக்டான பொசிஷன்ல வந்து யூஸ் பண்றாரு. ஸோ அதுதான் வந்து சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமான பலமா இருக்கு. ஸோ அந்த அதனால தான் இப்போ கேம்ப்ல வந்து அவர் வந்து தீவிரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ரீசெண்டாக தான் அவர் வந்து கேம்புக்கு வந்து அரைவல் ஆனாரு. வந்த உடனே அவருடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவருடைய ஆக்ஷனும் அவருடைய ஸ்பீடு, ஸோ பேட்ஸ்மேன்கள் நெட்ஸில் ஆடுற விதம் எல்லாமே வந்து அவருடைய பந்தை மட்டும்தாங்க பேஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மற்ற யாரு போட்டாலுமே ஈஸியா ஆடக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கு. பத்ரினாவை வந்து ஃபேஸ் பண்றது அவ்வளவு ஒரு ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஸோ ஓப்பன் நெட்ஸ்ல பாத்தீங்கன்னா அவரை போட வச்சுட்டு பவுலிங் கோச் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடா போறான்னு சொல்லிட்டு மீட்டரை வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது. சும்மா குவாலிட்டியான ஒரு ஸ்பீடு வந்து போட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பா நிறைய முன்ன சீசனை விட இந்த சீசன் அவர்கிட்ட பவுலிங் ஆக்ஷன்லயும் சரி ஸ்பீட்லயும் சரி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோச்சை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கோச் சொல்லியிருக்கிறதுனால இது ரொம்பவே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் கூட சொல்லலாம். ஸோ அதனால நம்ம பத்ரினா அவர்கள் இந்த சீசனில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான பவுலராக இருக்க போறாரு. ஸோ நம்ம பத்ரினாவை வந்து நிறைய பார்த்துருப்போம். ஒரு ஒரு மூணு நாலு சீசனாக வந்து சிஎஸ்கேவிற்காக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ஸ்டார்டிங் சீசன்லேருந்து இப்போ வரைக்குமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு, தோனி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு இன்ஜுரின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சாவே போதும், அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவரை உள்ள கொண்டு வராங்க. அதுலேருந்து தெரிஞ்சு போச்சு அவர் எந்த அளவுக்கு நமக்கு இம்பார்ட்டண்டான பவுலர் அப்படின்றது இதுலேயே கிளியராக தெரியுது. ஸோ தோனி இருக்கிற வரைக்கும் அவரை கரெக்டான இடத்துல வந்து யூஸ் பண்ண போறாரு. எப்படியும் ருத்ராஜ் வந்து அவருடைய செயலை கேட்டு தான் பண்ண போறாரு. அப்படி இருக்கும்போது ருத்ராஜ் கைக்வாட்டும் கண்டிப்பாக ஒரு நல்ல டிசிஷனோட தான் அவருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்க போறாரு. ஸோ அதுதான் வந்து இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து சிஎஸ்கே அணி நிர்வாகம் வந்து பண்ண போறாங்க. கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட்டும் அதை தான் பண்ண போறாரு. ஸோ இந்த ஐபிஎல் சீசனில் பத்ரினா அவர்கள் ஒரு முக்கியமான பவுலராக இருக்க போறாரு. ஸோ அவர் பவுலராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதே மாதிரி பத்ரினாவுடைய இந்த ஆக்டிவும் இந்த ஸ்பீடை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. ஸோ இந்த சீசன்ல பத்ரினாவுடைய பவுலிங் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.